வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குச்சிவள்ளி கிழங்கு என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மரவள்ளி கிழங்குல நல்ல மகசூல் லாஸ்ட் மினிட்ல அந்த ஒரு 5 மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா சரியா பராமரிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல ஈல்டு மிஸ்மேச்சஸ் வரும் இல்லையா? அதெல்லாம் எப்படி ஈக்குவல் பண்ணி கொண்டு வர்றது, நல்ல பாயிண்ட் நோக்கி நல்ல ஸ்டார்ச் கண்டு இப்போ நார்மலாகவே வந்து இந்த மக்கள் இப்போலாம் வந்து ரைட் நோ இந்த குச்சிவள்ளி கிழங்கோட விலையெல்லாம் வந்து குறைஞ்சிட்டு இருக்கு. ஸோ இந்த மத்தியில் வந்து பாயிண்ட் லெவல் கம்மியாக இருந்தது அப்படின்னா வந்து மகசூல் வந்து பெருசாக அடி வாங்கும். சேம் சைடு வந்து ரேட் வந்து பெருசாக கிடைக்க வாய்ப்பு இல்லாமல் போகும். ஸோ என்ன மாதிரி உரங்களை அதிகமாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபோக்கஸ் இல்லாமல் நிறைய விவசாயிகள் வந்து நிறைய உரங்களை மாற்றி கொடுக்குறாங்க. இந்த உரங்களை மட்டும் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு அந்த 4 உரங்களை பற்றி நான் சொல்ல போகிறேன். நீங்களும் மரவள்ளி விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயியா இருக்கீங்க அப்படின்னா இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் YouTube vivasayi channel video பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to your welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். மரவள்ளி கிழங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டோட மத்திய மாவட்டங்களுக்கு மேற்பகுதியில் திருச்சி துறையூர்ல ஆரம்பிச்சு உங்களுக்கு நாமக்கல், சேலம், இந்த ஈரோடு அந்த பார்டர்ஸ் அதிகமாக தருமபுரி பார்டர், கிருஷ்ணகிரி மலை மாவட்டங்களை பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொல்லி ஹில்ஸாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து கொல்லி ஹில்ஸ் பக்கத்தில் ஒட்டி இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி மாவட்டம், ப்ளஸ் அங்கே இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய ஹில்ஸில் வந்து நிறைய இது வந்து ஒரு பிரதான உணவு பயிராக உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மானாவாரி ப்ளஸ் வந்து நார்மல் தண்ணி கட்டக்கூடிய பயிராக இரவை மற்றும் மானாவாரி ரெண்டுலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மரவள்ளி கிழங்கு அப்படிங்கிறது பயிர் சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதோட மகசூல் அப்படிங்கிறது டிபெண்டிங் அப்பான் வெரைட்டியை பொறுத்து 6 மாச கிழங்கு இருக்கு, 1 வருஷ கிழங்கு இருக்கு. ஸோ அது மாதிரி நிறைய வெரைட்டியை பொறுத்து வந்து it will vary, அதை பொறுத்த மாறுபடுது. ஸோ பராமரிப்பு முறைகள் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து மகசூல் டன் அப்படிங்கிறது குறைஞ்சது 15 டன்லேருந்து மேக்ஸ் 20-30 டன் வரைக்கும் டிபெண்டிங் அப்பான் எந்த அளவுக்கு நம்ம பராமரிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து ஈல்டு அப்படிங்கிறது ஸ்டோர் டு ஸ்டோர், அது பிளேஸ் டு பிளேஸ் வந்து வேரி ஆகும், ஏரியா டு ஏரியா வேரி ஆகும், வெரைட்டி டு வெரைட்டி கூட ஏரி ஆகும். 10 மாச கிழங்குனா அது ஒரு வெரைட்டி இது வரும், வெயிட் வரும். 6 மாச கிழங்குனா அது ஒரு வெயிட் வரும். ஸோ பொதுவாக பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 2-3 ரகங்கள் நாட்டு ரகங்கள் இருக்குது. ப்ளஸ் வந்து நம்ம இது தாய்லாந்து வெரைட்டி நிறைய ரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கசவா ரிசர்ச் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய ஏத்தாப்பூர்லேருந்து வரக்கூடிய நிறைய ரகங்கள் ப்ளஸ் வந்து இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் பரவலாக இருக்குது. ஸோ எந்த ரகங்களாக இருந்தாலும் சரி, சரியான ஊட்டமிடுதல், சரியான நுண்ணூட்டமிடுதல் அப்படிங்கிறது, உரமிடுதல் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா இந்த யூரியா, டிஏபி, ஃபேக்டம்பாஸ் இதை தவிர வேறு எதுவும் நம்ம பெருசாக கொடுக்க மாட்டோம். உண்மையிலுமே நம்ம குச்சிவள்ளி கிழங்கோட நல்ல மகசூலுக்கு என்ன உரங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு புரிஞ்சு அறிஞ்சு பண்ணோம் அப்படின்னா நல்ல மகசூல் அப்படிங்கிறது ஈஸியாக எடுக்கலாம். ஸோ நம்பர் 1, நீங்கள் நல்ல மகசூல் எடுக்கிறத தாண்டி குவாலிட்டியான உள்ள வந்து பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொரு சுக்ரோஸுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கரும்பு இருக்கு அப்படின்னா வந்து அதை அரைச்சு ஜூஸ் பார்த்து அந்த ஃப்ரக்டோமீட்டர்னு சொல்லுவாங்க, ஹேண்ட் ரெஃப்ளெக்டோமீட்டர்னு சொல்லுவாங்க. அதை வச்சு தான் வந்து அதுக்கு விலை நிர்ணயம் பண்ணுவாங்க எந்த அளவுக்கு அப்படிங்கிறது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா குச்சிவள்ளி கிழங்கு பொறுத்த வரைக்கும் வந்து குச்சிவள்ளி கிழங்குக்கும் தனியாக வந்து ஒரு மெஷரிங் ஆப்ஷன் இருக்கு. அதுல வந்து இந்த பாயிண்ட்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு வந்து அதுல ஸ்டார்ச் கண்டென்ட் பர்சன்டா இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து, எந்த அளவுக்கு ஸ்வீட்டனிங்கா இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அதோட ரேட் அப்படிங்கிறது. எத்தனை டன் எடுத்து போனாலும் சரி ரேட் அப்படிங்கிறது டன்னுக்கு முன்ன பின்ன 1 ரூபா 2 ரூபா முன்ன பின்ன கிலோவுக்கு மாறுது அப்படிங்கிறதுலாம் டிபெண்டிங் அப்பான் எந்த அளவுக்கு பாயிண்ட் இருக்கு அப்படிங்கிறது. ஸோ சரியான டைம்ல புடுங்குறது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓவர் மெச்சூரிட்டி ஆனாலும் அந்த டேஸ்ட் ப்ளஸ் வந்து அந்த கண்டென்ட் அப்படிங்கிறது குறைஞ்சு போயிடும், பாயிண்ட்ங்கிறது ரொம்ப குறைஞ்சு போயிடும். அதனால நல்ல விலை கிடைக்காது. அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா சரியான டைம்ல நல்ல உரம் இடுதல் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பொதுவாக வந்து இங்க என்னென்ன உரங்கள் நம்ம பெருசா போடுவோம் அப்படின்னா சூப்பர் போடுவோம், பொட்டாஸ் போடுவோம், அதை தாண்டி பார்த்தா யூரியா, டிஏபி, இதை தான் மெஜாரிட்டி நம்ம போடுவோம், கலப்படங்களை கலந்து போடுவோம். இந்த பர்டிகுலராக வந்து ஸ்டார்ச் மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய குச்சிலி கிழங்கா இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம டியூபர் காசுன்னு அழைக்கப்படக்கூடிய ஜிஞ்சரா இருக்கட்டும், டர்மரிக்கா இருக்கட்டும், ப்ளஸ் வந்து பீட்ரூட்டா இருக்கட்டும், கேரட்டா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே கால்சியம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கால்சியம் நைட்ரேட்டை இல்லை வந்து கால்சியம் சல்ஃபேட் வடிவத்தில் இருக்கக்கூடிய நீங்க ஜிப்சத்தையும் எந்த அளவுக்கு அதிகமாக கொடுக்குறோம். ஸோ மெயினாக நீங்க ட்ரிப்ரிகேஷன் பண்ற ஃபார்மரா இருந்தது அப்படின்னா கால்சியம் நைட்ரேட்டை வந்து தாராளமாக 5, 7, 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கால்சியம் செகண்ட் நியூட்ரன் அழைக்கப்படக்கூடிய calcium, magnesium, sulphur plus potash இதெல்லாம் கலந்த நீங்க இதுல K பிளஸ்ல பாத்தீங்க அப்படின்னா வந்து பேட்டர்ன் காலின் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஐசியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாலிசல்பேட் இருக்கும். ரெண்டுமே வேற வேற காம்பினேஷன். நியூட்ரல் லெவலில் வந்து 1:3 ரேஷியோ அப்படிங்கிற மாதிரி ரெண்டும் வேரி ஆகும். இந்த ரெண்டு செக்மெண்ட்ல ஏதோ ஒரு செக்மெண்ட் நீங்க தாராளமா போடலாம். அதுக்கு பதிலாக பாத்தீங்க அப்படின்னா இந்த சிஎம்எஸ் நார்மலா நீங்க நார்மலா தண்ணி கட்டக்கூடிய பயிரா இருக்கு இல்ல மானாவாரியா இருக்கு அப்படின்னா மழை வர காலங்கள்ல 5, 7, 9 இந்த டைம்ல கம்பல்சரி பாத்தீங்க அப்படின்னா சிஎம்எஸ் ஸ்பிக்ல வந்து பாத்தீங்கன்னா கீர்த்தி அப்படிங்கிற பேர் அழைக்கப்படக்கூடிய சிஎம்எஸ் இருக்கும். அதை நீங்க தாராளமா நீங்க போடலாம். இது வந்து மொதல் 5 மாதத்துல நீங்க கண்டிப்பா கொடுக்க வேண்டிய ஒரு நியூட்ரியன்ட். இதை தாண்டி வேற என்ன கொடுக்கணும்? நான் வந்து ட்ரிப் வச்சிருக்கேன், நல்ல மகசூல் கிடைக்கணும், நல்லா வந்து வெயிட் கிடைக்கணும், நல்ல பாயிண்ட் கிடைக்கணும் அப்படின்னு என்ன கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பொட்டாஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஸோ பொட்டாசை எந்த வடிவத்தை கொடுக்கும் அப்படின்னு இருக்கு. ஒன்று நீங்க 13-045 அப்படிங்கிற வடிவத்தை கொடுக்கலாம், இல்லை 0-0-50 அப்படிங்கிற வடிவத்தை கொடுக்கலாம். இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா தாவரத்தில் ஈஸியாக எளிதில் எடுத்துக்கூடிய வடிவம். இது இல்லை நான் என்ன குயிக்காக கொடுக்கணும், நான் கொடுத்த என் மண்ணில் வந்து பொட்டாசில் வந்து அமிலத்தன்மை காரத்தன்மை காரணமாக பொட்டாஸ் வந்து சரியாக கரைஞ்சி வேறு வழியாக போகல அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா தாராளமாக நீங்க கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறது பொட்டாசியம் ஆக்சைடு வடிவத்தில் இருக்கக்கூடியது. யாரால வந்து அக்ரி பொட்டாஸ் இருக்கும், இதுல வந்து JK41 அப்படிங்கிற பேர்ல வந்து ஜுவாரியில இருக்கும். இதெல்லாம் ஆல்ரெடி மார்க்ல நம்ம அதை பத்தி நிறைய சொல்லியிருக்கோம். இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா சமச்சீரான உணவு அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. பொட்டாசியம் எந்த அளவுக்கு முக்கியம், சீன் எந்த அளவுக்கு முக்கியமோ சேம் சைடில் 5, 7, 9 இந்த மாதங்கள்ல சமச்சீரான ஒரு பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் இதெல்லாம் வந்து ஈக்குவலா நீங்க கொடுக்கணும். ஸோ அதுக்கு எந்த மாதிரி நியூட்ரியன்ஸ் நீங்க கொடுக்கலாம் அப்படின்னா ஒன்று 13-40-13 அந்த மாதிரி நீங்க நார்மலாக இருக்கக்கூடிய கிரேட்ல கொடுக்கலாம். அது இல்லை அப்படின்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க இது கொடுக்கலாம். 0-0-50 அந்த செக்மெண்ட்லேயே வந்து கூட செகண்ட் நியூட்ரியன்ஸான சிஎம்எஸ் வந்து கலந்து அந்த மாதிரிலாம் நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்கும் மார்க்கெட்ல, அந்த மாதிரி போகலாம். ஆர்எல்ஸ் ரீஸ்டோர் 1 ஆர் ரீஸ்டோர் 2 அழைக்கப்படக்கூடிய 10-20-40, 10 20 40 அல்லது 10 40 20 கூட செகண்ட் நியூட்ரியன் சிஎம்எஸ் மைக்ரோநியூட்ரியன்ட் எல்லாம் கலந்து வரும். இந்த மாதிரி திரவழி உரங்களை அடியில் நீங்க இலைவழி ஊட்டமா அது திரவழி உரங்களை வந்து சாயில் ட்ரெஞ்சிங்கா இலையூட்டமாக கொடுக்கறதும், பூச்சி மருந்து நோய் மருந்து வந்ததுன்னா அந்த டைம்ல இலைவழி ஊட்டமாக ஏக்கருக்கு 1/2 லிட்டரும், இல்லை சாயில் ட்ரெஞ்சிங் நீங்கள் கொடுக்க மாதிரி இருந்தால் ட்ரிப்பில் வந்து ஏக்கருக்கு 1 லிட்டர் நீங்கள் கொடுக்கறது மூலமாக கொஞ்சம் பாயிண்ட் ப்ளஸ் வெயிட் வர்றது ப்ளஸ் நல்ல டேஸ்ட் வரதை உறுதி பண்ண முடியும். ஸோ இப்போ பர்டிகுலர் இங்கே ஒரு பிளான்ட்டை வந்து நாங்கள் பிடிங்கி வச்சிருக்கோம். ஸோ இதில் பார்த்த வரைக்கும் நாங்கள் பார்த்தோம்னா மற்றதை கம்பேர் பண்ணும்போது வந்து இம்ப்ராப்பர் நிறைய ரூட்ஸ் வந்து வந்திருக்கு. ஆனால் நம்ம சரியாக வந்து பொட்டாசோ கால்சியமோ கொடுத்துருந்தோம் அப்படின்னா இந்த இடங்களை பார்த்தோம் அப்படின்னா நல்ல உங்களுக்கு இதெல்லாம் வந்து இருக்கலே வந்து ஒரு அரைகுறையான ஆள் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கிறது. செடி இருக்கிற ஹைட்டுக்கு இருக்கிற தண்டு இருக்க ஊக்கத்துக்குலாம் நல்லாவே வந்து இந்த இவ்வளோ பெருசு எங்க கையளவுலாம் வந்து பெருசாக வந்துருக்கணும். ஆனால் இவங்க நிறைய எங்க பாருங்க நல்ல ரூட் வந்திருக்கு. ஆனால் எதுவுமே வந்து மெச்சூரிட்டி லெவல் அப்படிங்கிறது வராமல் இருக்கு. இதெல்லாம் முழுக்க முழுக்க பார்த்தோம் அப்படின்னா இம்ப்ராப்பர் நியூட்ரியன்ட் தான் காட்டும். சேம் சைடில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒரு கிழங்கு எடுக்கிறோம் அப்படின்னா கிழங்கை உடச்சு சாப்பிட்டு பார்த்தோம்னா வந்து அதோட பாயிண்ட்டுக்கு வந்து மெஜாரிட்டி தெரியும். சில டைம்ல பார்த்தோம்னா சில இதெல்லாம் சாப்பிட்டாவே வந்து சவு சவுன்னு இருக்கும், ஸ்வீட்டனிங்காகவே இருக்காது. சில இதெல்லாம் எடுத்து சாப்பிட்டு பார்க்கும்போது பார்த்தோம்னா நமக்கு நல்ல நல்ல சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஒரு பச்சை கிழங்கே ஒரு கிழங்கு கூட முழுசா சாப்பிடலாம். ஸோ இந்த கிழங்கு நான் சாப்பிடும்போது எனக்கு எப்படி ஃபீலாக இருந்தது அப்படின்னா ரொம்பவே வந்து சவுக்கு சவுக்குன்னு மாதிரி இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து ப்ராப்பரான வந்து மினரல்ஸ் இல்லை அப்படிங்கிறத காட்டுறது. ஸோ இதை சாப்பிட்டு பார்க்கும்பொழுது பெட்டராகவே வந்து நான் ஃபீல் ஆகல. ரொம்பவே வந்து எக்ஸ்ட்ரீமாக வந்து சோறாகிற மாதிரி ப்ளஸ் வந்து ஒரு மாதிரி மரமரன்னு எப்படி சொன்னால் ஓவர் மெச்சூரிட்டி ஆனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரிலாம் சிம்டம்ஸ் இருந்தது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கத்தில் தாவர ஓவர் மெச்சூரிட்டி ஆனாலும் வரும். சேம் சைடில் பார்த்தோம் அப்படின்னா சரியான நியூட்ரன் நம்ம கொடுக்கறனாலும் வரும். ஸோ கண்டமேனிக்கு ஏதோ ஒரு உரத்தை போட்டோம்னு இல்லாமல் ஒரு தாவரத்துக்கு என்ன உரம் தேவையோ அதை சரியாக போடுறது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் மரவள்ளி விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொன்ன இந்த 4 உரங்களை மறக்காம போடுங்க அப்படிங்கிறதான் இது மூலமாக நான் சொல்லிக்கூடிய விஷயங்கள். இந்த வீடியோவை மரவள்ளி விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க மறக்காம.